ஹாய் வணக்கம். முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் பவுடர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு, சின்னதாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி, ஒரு ஸ்பூன் எண்ணெய். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அதையும் இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதை மூடி போட்டு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ வெந்து வந்தாச்சு. இதை வந்து ஒரு சட்டியில் மாற்றி இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெங்காயம் தாளிச்சிக்கலாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவு புளியை மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளி ஸ்மெல் வந்து வராது.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த சாம்பாரோட இந்த புளி தண்ணியை சேர்த்து வேணும்னா ஒரு கொதி கொதிக்க விடலாம். இதை நல்லா கலந்துட்டு நல்லா சூடான சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.